OPS சேர்க்கறதுல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் நடந்தால் அது நிச்சயமா கட்சிக்கு, AIADMK கட்சியை பலப்படுத்தும். ஆனால் எடப்பாடிக்கு இன்னும் அந்த ஐடியா, அவருக்கு தன் மேலேயே வந்து தன்னோட ஆளுமை மேலேயே அவருக்கு நம்பிக்கை இல்லை. அதனால யாரையுமே சேர்க்கறதுக்கு பயப்படுறார். இந்த அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்ன்ற மாதிரி யார் வந்தாலுமே நம்மளை கவுத்துருவாங்களோன்னு பயப்படுறாரு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் இந்த செட்டப்பை உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த செட்டப்பில் வந்து யாராவது உட்காந்து நம்மளை ஒரு மேடையில் வந்து தினகரன் எடப்பாடி உட்காந்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குல்ல. உன்னோட சமமான லீடராக நான் இருக்கேன், OPS உட்காந்துருக்காரு, எடப்பாடி உட்காந்துருக்காரு, சசிகலா உட்காந்துருக்கா, தினகரன் உட்காந்துருக்கான்னா அங்கே எல்லாருமே லீடர்னு தான் பார்ப்பானே தவிர வெறும் எடப்பாடி லீடராக பார்க்க மாட்டான். அந்த பாயிண்ட்டை வந்து தான் எடப்பாடி நிற்கிறார். நான் தான் லீடர், எங்க நீங்கள் வந்து சேர்ந்தீங்கன்னா எனக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறார். அப்படி வரவங்க ஒத்துன்னு வருவாங்களான்னு டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் பேசுகிறாங்களே தவிர இப்போ இந்த மாதிரியான ஒரு நிபந்தனை, வழக்கை வாபஸ் வாங்குன்ற ஒரு நிபந்தனை அவருக்கு ஒத்துப்பாரா தெரியாது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும். பாஜகவோட கூட்டணின்னு வரும்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது எப்படி வரும்ன்றதை பாஜக தான் டிசைட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக.